Welcome to SS Sai channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கோயில் சென்னையில் திருமுல்லைவாயிலில் அமைஞ்சிருக்க பச்சையம்மன் கோயில் தான். அம்பத்தூர்லேருந்து ஆவடிக்கு போகிற வழியில் அமைஞ்சிருக்க இந்த திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோயில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையான கோயிலாக கருதப்படுது. பார்வதி தேவி தவம் செய்ய தேர்வு செய்த அற்புத திருத்தலம் இந்த திருமுல்லைவாயில். பார்வதி தேவி இமயமலையிலேருந்து மரகத வள்ளியாக வந்து சென்னை திருமுல்லைவாயிலில் குடிக்கொண்டதால் இங்கே இருக்க அம்மனை பச்சையம்மன் அப்படின்னு நம்ம எல்லோரும் அழைக்கிறோம். கோயிலோட புராண வரலாறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவனும் பார்வதியும் ஒரு தடவை கைலாயத்தில் வீற்றிருந்த போது பிரிங்கி முனிவர் வண்டு வடிவமாக சிவனை மட்டும் வணங்கி வலம் வந்தாராம். சக்தி வடிவமான தன்னை தவிர்த்து சிவனை மட்டும் வழிபட்டதால அவரோட உடம்புல இருக்க சக்தி எல்லாம் நீக்க கடவுது அப்படின்னு பார்வதி தேவி சாப விட்டுடுறாங்க. அதனால் அவர் உடல்ல இருக்க சதையெல்லாம் நீத்து வெறும் எலும்பா மாறுற அவருக்கு சிவபெருமான் கோல் கொடுக்குறாரு. அதை பிடிக்காத பார்வதி தேவி கோவப்பட்டு இந்த பூ உலகிற்கு தவம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேற என்ன புராண கதை சொல்கிறாங்க அப்படின்னா, பார்வதி தேவி ஒரு முறை விளையாட்டா சிவனோட கண்களில் மூட உலகம் இருண்டுருது. அதனால கோவப்பட்ட சிவன் பார்வதி தேவியை பூ உலகில் போய் தவம் இருக்குமாறு சொல்றாரு. அதனால பார்வதி தேவி காசி, திருமுல்லைவாயில், காஞ்சி, செங்கோடு, வாழைப்பந்தல் இந்த இடத்துலலாம் தவம் செய்கிறாங்க. பார்வதி தேவி அவங்களோட 64 யோகினியர் தோழிகளையும் கூட்டிட்டு போறாங்க. காசிக்கு போற வழியில வீரமாபுரி பட்டினத்துல அந்த இடத்த ஆண்டு வந்த ஆகாச வீரன், அக்னி வீரன் அப்படின்னு மொத்தம் 7 சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்க ரொம்பவே பெண் பித்தர்களாகவும் கொடுமைக்காரர்களாகவும் இருக்காங்க. அம்மனோட அழகை பார்த்து வியந்த சகோதரர்கள் அவங்களோட அண்ணன் அக்னி தேவனுக்கு அம்மனை பொன் கேட்குறாங்க. இதனால கோவப்பட்ட அம்மன் தன்னோட அண்ணன் பெருமாளை துணைக்கு கூப்பிடுறாங்க. அகத்தியர் வடிவில் வந்த மகாவிஷ்ணு அக்னி வீரன் கோட்டையை இடிச்சு தரமட்டமாக்குறாரு. தங்கைக்காக மகாவிஷ்ணு வாழ்முனியன் தோற்றம் எடுத்து அக்னி வீரனை வதம் செஞ்சிடுறாரு. அடுத்ததா அம்மன் காசிக்கு போய் சிவபூஜை செய்கிறாங்க. அங்கே காசி மன்னன் சிவபூஜை செய்ய வேணான்னு அம்மனை தடுத்து நிறுத்திடுறாரு. அம்மன் போனதுக்கப்புறம் காசி ஃபுல்லாக வெறும் வறுமையாக மாறிடுச்சான். தன்னோட தப்பை உணர்ந்த மன்னன் அம்மனை திருப்பி கூப்பிட்டு பூஜை பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. பச்சையம்மனும் அரசனோட வேண்டுதலை ஏற்று அரண்மனைக்கு போய் பூஜை செய்து அன்னபூரணியா மாறி காசியையே செல்வ செழிப்பா மாத்தினாங்க. அடுத்ததா அம்மன் காஞ்சிக்கு போய் மண்ணால சிவலிங்கம் செஞ்சு பூஜை பண்றாங்க. பரமேஸ்வரன் விளையாட்டை கங்கையை கீழே வைக்க கங்கை வெள்ளமாக மாறி வருவதை கண்ட பார்வதி தேவி சிவலிங்கத்தை அணைச்சிக்கிறாங்க. தங்கையோட தவம் கெடக்கூடாதுன்னு அண்ணன் பெருமாள் கங்கையை பாலாறு செய்யாறுன்னு ரெண்டா பிரிச்சு விடுறாரு. இப்படியா பச்சையம்மன் சிவனை நோக்கி தவம் செய்கிற ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அதிசயங்களையும் திருவிளையாடல்களையும் பண்றாங்க. இதே மாதிரி பச்சையம்மன் வாழைப்பந்தல், திருவண்ணாமலை எல்லா இடத்துலையும் சிவனுக்காக தவம் பண்றாங்க.
கடைசியாக திருச்செங்கோடுல சிவனோட இடப்பாகம் வேண்டி இடது காலை ஊன்றி அக்னி தவம் மேற்கொள்கிறாங்க பச்சையம்மன். அவங்களோட தவத்தை பார்த்து மெச்சிய சிவபெருமான் அவங்களுக்கு தோன்றி மன்னாதீஸ்வரனாக தோன்றி இடது பாகத்தை கொடுத்து பச்சையம்மனா ரெண்டு பேரும் காட்சி அளிக்கிறாங்க. சென்னை மாதிரி ஒரு பெருநகரத்தில் இன்றளவுக்கும் ஒரு பழமையான கிராம கோயில் மாதிரி இந்த பச்சையம்மன் கோயில் இருக்குது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த கோயில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆடி மாதத்தில் ரொம்பவே மக்கள் கூட்டம் அலைமோதுது. இந்த இடத்துல தான் அம்மன் ஹதாசுரனை வதம் பண்ணதாகவும் அவங்களுக்கு அப்போ துணையாக இருந்த அத்தனை படைத்தலைவர்களையும் இங்கே இன்னமும் அவங்களுக்கு துணையாக வெளியே காவல் காக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பச்சையம்மன் மட்டுமல்லாது முடியால் அழகி பூங்குரத்தி, விநாயகர், பைரவர், திருமால் பெரிய மீசையோட வாழ்முனியாக நம்மளுக்கு காட்சி தராரு. கருடாழ்வார், செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, நாதமுனி, சடாமுனி அப்படின்னு 6 முனிவர்கள் அமர்ந்த கோலத்தில் காவல் காக்குறாங்க. எதிரே அவங்களோட குதிரை முதலிய வாகனங்களும் அணிவகுத்து நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கௌதம முனிவர் சிவலிங்க உருவத்தோட நின்ற கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தர அவருக்கு வலப்புறத்தில் பச்சையம்மன் தவ கோலத்தில் மன்னாதீஸ்வரரை வழிபட்ட மாதிரி நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்தவங்களா விளங்குறாங்க இந்த பச்சையம்மன். இந்த பச்சையம்மன் கோயிலேருந்து 200 மீட்டர் தொலைவில் கிரியா சக்தியாக விளங்குற Kodiyidai Amman கோயில் இருக்குது. அந்த வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த திருமுல்லை வாயிலில் இருக்க பச்சையம்மன் கோயிலுக்கு போய் பச்சையம்மனை தரிசனம் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.